அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்ம எல்லாருக்குமே ஒரு அவசியமான பதிவு. வாழ்க்கையில் குழந்தை முதற்கொண்டு பெரியவங்க வரைக்கும் ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் ஒவ்வொரு கஷ்டங்கள் கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். ஏன்னா கஷ்டம் இல்லாத மனுஷங்களே கிடையாது. ஆனால் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறமேட்டு தாங்கவே முடியாத ஒரு கஷ்டம் இருக்கும் பார்த்தீங்களா? அதாவது அந்த கஷ்டத்தை வந்து அதை தாங்கிக்கவே முடியல, நமக்கு அடுத்து என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு விழி பிதுங்கி நிற்கிறப்ப நம்ம இந்த ஒரு இறை நாமத்தை மட்டும் சொன்னால் போதுங்க, நிச்சயமாக கடவுள் ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து நமக்கு உதவி புரிவார்னு ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட மிக முக்கியமான ஒரு பதிவு தான். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். எல்லா தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு சுவாமியோட அந்த ஒரு நூல் இருக்குது. அதாவது முருகபெருமானுக்கு கந்த சஷ்டி கவசம், சிவனுக்கு சிவபுராணம், விநாயகருக்கு விநாயகருடைய அகவல், அப்படி ஆஞ்சநேயருக்கு அனுமன் சாலிசா. இது மாதிரி ஒவ்வொரு தெய்வத்துடைய ஆசீர்வாதை பெறுவதற்கும் நமக்கு அவங்களுடைய அனுகிரகம் கிடைப்பதற்கும் நம்ம வந்து இது மாதிரியான பாடல்கள் வந்து நம்ம வந்து இது மாதிரி பாடுவோம். இல்லாட்டி வந்து நம்முடைய அந்த பாட்டு வந்து இந்த டேப் மூலமாகவோ நம்முடைய யூடியூப் மூலமாகவோ அந்த பாடல்கள் நிறைய பேர் வீட்டில் டெய்லி ஒலிக்கிறது உண்டு. அப்படி வாழ்க்கையில் வந்து நமக்கு ரொம்ப ஒரு கஷ்டம், அப்படி ஒரு வீட்டில் வந்து ரொம்ப தீர்க்க முடியாத பிரச்சனைகள் அது மாதிரி இருந்ததுன்னா நிச்சயமாக விஷ்ணு பகவானுடைய வழிபாடு வந்து செஞ்சவங்க எல்லாருக்குமே தெரியும். இந்த விஷ்ணு சகஸ்ரநாமம் உங்களால் படிக்க முடிஞ்ச படிக்கலாம். அப்படி ஆனால் அந்த ஃபுல் இதையும் வந்து படிப்பதற்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். அப்படி முடியாதவங்க நம்முடைய இந்த பாடல்களை வந்து யூடியூப்லேயோ நீங்கள் கூகுளையோ நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கிட்டு அந்த பாட்டை நம்முடைய வீட்டில் வந்து விஷ்ணு சகஸ்ரநாமம் டெய்லி நீங்கள் ஒலிக்க விட்டு பாருங்கள். நிச்சயமாக வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் கஷ்டங்கள் இது எல்லாமே விலகி ஓடிவிடுங்கிறது ஒரு ஐதீகம். ஏன்னா இந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் இருக்கக்கூடிய 1000 நாமத்திற்கும் ஒவ்வொரு அர்த்தம் உண்டு. வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த கஷ்டங்களை விளக்கக்கூடிய நமக்கு அந்த சக்தி விஷ்ணு சகஸ்ரநாமத்துக்குள்ளே மறைஞ்சிருக்கு. அப்படிப்பட்ட அது அந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்திலிருந்து எடுக்கப்பட்ட அற்புதமான அந்த ஒருவரி மந்திர வார்த்தை தான். இந்த ஒரு மந்திர வார்த்தை வந்து நம்ம உச்சரிக்கிறப்பயே நம்முடைய கஷ்டங்களானது உடனுக்குடனே விலகுங்கிறது ஒரு நம்பிக்கை. அதாவது தாங்கவே முடியாத கஷ்டத்தை வந்து தாங்கிக்கிறதுக்கு கண்டிப்பாக ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மனசு வேணும். நிறைய பேர் கஷ்டம்னு நமக்கு வந்த உடனே டக்குன்னு துவண்டு போயிடுவாங்க. என்னடா ஒரு வாழ்க்கைன்னு அப்படின்னு ஒரு சலிப்பு தட்டிடும். ஆனால் எக்காரணம் கொண்டும் எப்படிப்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் நீங்கள் துவண்டு போகவே கூடாதுங்க. அந்த கஷ்டத்தை வந்து எதிர்த்து போராடக்கூடிய அந்த குணம்தான் நமக்கு கண்டிப்பாக தேவை. ஏன்னா அப்போ தான் வாழ்க்கையில் நம்மளால் ஜெயிக்க முடியும். ஏன்னா இது மாதிரி எதிர்பாராத ஒரு கஷ்டம் வந்துருச்சு, இல்லை எதிர்பாராத ஒரு பிஸ்னஸாக இருக்கட்டும், ஒரு இழப்பு வந்துருச்சு, நம்முடைய வாழ்க்கையில் ஒரு இழப்பு வந்துருச்சு அப்படின்னா நம்முடைய வாழ்க்கை வந்து அதோடு முடிஞ்சிருச்சா? கண்டிப்பாக கிடையாது. அதற்கப்புறம் என்ன அப்படிங்கிற அந்த யோசிக்கிற தன்மை வந்து நிச்சயமாக ஒருத்தருக்கு வேணும். இந்த வரக்கூடிய கஷ்டங்களை தாங்கக்கூடிய பலம் ஒருவனுக்கு வேணும். அந்த அதிலிருந்து நம்ம துவண்டு அந்த விழுந்துராமல் அதிலிருந்து மீண்டு வருவதற்கான மிக அற்புதமான விஷ்ணு சகஸ்ரநாமம் அந்த ஒரு வார்த்தை என்னன்னு கேட்டிங்கன்னா, வஹ்னி, அதாவது வஹ்னையே அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா நெருப்புன்னு அர்த்தம். ஓம் வஹ்னையே நமக, ஓம் வஹ்னையே நமக. இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் வார்த்தமாக ஜபிக்கலாம், இல்லாட்டி மந்திரமாக நம்ம சொல்லலாம். இதில் எப்படி உங்களுக்கு வந்து உங்களுக்கு சௌகரியமோ அது மாதிரி நம்ம சொல்லலாம். ஏன்னா இந்த ஒரு மந்திர வார்த்தையானது மனசுக்குள்ளே நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்க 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 கண்டிப்பாக அந்த பெருமாளுடைய அனுகிரகமானது நமக்கு எப்படிப்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் நெருப்போடு நெருப்பாக பொசுங்கி போகுங்கிறது ஒரு ஐதீகம். அந்த கஷ்டத்தை வந்து தாங்கிக்கக்கூடிய அந்த சக்தி, தெம்பு இது எல்லாமே நமக்கு வந்துருங்க. உதாரணத்துக்கு இப்போ ஒரு வீட்டில் இருக்கிறோம், நம்ம வந்து இப்போ கணவன் தான் வேலைக்கு போயிருக்காங்க. ஒரு குடும்பத் தலைவருக்கு எதிர்பாராமல் ஏதாச்சும் ஒரு வேலை போயிருச்சு, மாத சம்பளமும் வரலை, வீட்டு வாடகை கொடுக்கணும், குழந்தைங்களை படிக்க வைக்கணும், நமக்கு வந்து சாப்பிட்றதுக்கு சாப்பாடு வேணும். இது மாதிரியான ஒரு இக்கட்டான ஒரு சுச்சுவேஷனில் மாட்டிக்கிட்டால் நம்ம என்ன பண்ண முடியும்? கண்டிப்பாக மனசு ரொம்ப கஷ்டமாக்கிவிடும். அது மாதிரியான ஒரு இக்கட்டான ஒரு நேரம் வாழ்க்கையில் இப்போ அடுத்த குழந்தைங்களுக்கு ஒரு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், நம்ம கையில் பணமே இல்லை, என்னடா பண்ணுறதுன்னு அப்படியே நிற்கிறப்ப இந்த ஒரு மந்திர வார்த்தையை நீங்கள் சொல்லுங்கள். கோவிலுக்கு போயிட்டு சொல்லலாம். கோவிலுக்கு போக முடியாதவங்க நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அந்த இடத்துல ஓம் வகுனையே நமக அப்படிங்கிற இந்த ஒரு மந்திர வார்த்தையை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. நிச்சயமாக பெருமாள் ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து அந்த ஒரு ஆபத்திலிருந்து, அந்த இக்கட்டான ஒரு சூழ்நிலையிலிருந்து நம்மளை காப்பாற்றுவதற்காக பெருமாளே வந்து நமக்கு நேரடியாக உதவி செய்வாருங்கிறது ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் நம்பிக்கையோடு இந்த ஒரு வார்த்தை சொல்கிறவங்களுக்கு நிச்சயமாக வாழ்க்கையில் ஏமாற்றமே கிடையாதுங்க. நம்பி இந்த ஒரு மந்திர வார்த்தையை சொல்லுங்கள், நிச்சயமாக பெருமாளுடைய அனுகிரகம் எப்பயுமே உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் கிடைக்கும். இந்த பதிவானது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.